இந்த பாட்டு பாட்டுல குசு போடாதே. என் பாட்டுல இந்த பாட்டு பாட்டுல குசு போட்டு உட்காந்துருக்கிற ஐயா. இந்த குசு போறல பல விதம் இருக்குது.
அது எப்படி மாப்ள?
எப்படிடா எப்படி?
எப்படின்னு கேட்பிய? போடா முன்னையா.
டேய் பாலு, அது உன் சகல தானே, உன் தம்பி தானே. நீ டவுசர் போட்டிருக்கீல, உன் தம்பிக்கு ஒரு டவுசர் போட்டுடுறா.
போட போட கிழிச்சு போடுறான்டா.
கிழிச்சு போடுறானா? ஏன்?
அதனால போடுறதுல டவுசர்லாம்.
சரி, குசு போறதுல பழம் உள்ளது எப்படி?
குசு பொருள பல விதம் இருக்குது.
என்னென்ன பழம்? வாழைப்பழம், ஆப்பிள், மேங்காவா?
அந்த பழம் இல்லப்பா, பல விதங்கள் இருக்குது.
அப்புறம் என்ன பழம்டா? ஆ சரி,
இந்த கூட்டம் அதிகமாக இருந்தா எப்படி குசு போடுவாங்க?
எப்படி போடுவாங்க?
இந்த திருட்டு போய் பார்க்கறேன்னு பார்ப்பாங்க, பக்கத்துல ஆளுது இருக்காங்களா இல்லையா அப்படின்னு.
எப்படி எப்படி பார்ப்பாங்க? இந்த மாதிரி கூட்டம் இருந்தா
இப்ப இந்த மாதிரி கூட்டம் வந்து சுத்தி முத்தி பார்ப்பாங்க.
சரி, கரெக்டா பாக்குறியா? அப்படியே
இப்படியே பார்த்துப்புட்டு இந்த கூட்டம் அதிகமாக குசு விடுவாங்க.
ஆ எப்படி போடுவாங்க?
இந்த ஒரே சவுண்டு தான், கீழ் கீழ் கீழுங்க.
எப்படிடா இது? எப்படி இந்த மாதிரி கூட்டம் அதிகமா இருந்தா?
கூட்டம் அதிகமான இடத்துல இதே கூட்டம் கம்மியா இருக்குது.
சரி, ஒரு 4-5 பேரு.
உங்களை மாதிரி நாலஞ்சு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
சரி, எப்படி போடுவாங்க?
அந்த பக்கம் குசு விடுவாங்க. சவுண்டு கொஞ்சம் எகிரிடும்.
எப்படா
திருப்பி திருப்பி போய் பார்க்குறேன் பாப்பா, அப்படி சுத்தி முத்தி பார்த்துட்டு எப்படி சவுண்டு விடுவாங்க.
எப்படி எப்படி பார்ப்பாங்க? எப்படி இது? எப்படி ஒரு 4-5 பேர் இடத்துல?
நாலஞ்சு பேருக்கு இடத்துல என்னப்பா
எனக்கு ஒரு சந்தேகம்டா, கூட்டமே இல்ல, அவர் ஒரு ஆளா உட்காந்துருக்காரு.
கூட்டமே இல்லை.
சரி, ஆ எப்படி போடுவாரு?
அவர் ஒரு நாள் உட்காந்துருக்காரு. எப்படி குசு விடுவாரு? நம்ம யூடியூப்ல இருக்க மாதிரி குட்டி வச்சு திருப்பிக்குவாரு. திருப்பிக்கிட்டு ஒரே போடுதே போடுவாரு. இது மாதிரி குஷு போடுவாங்க.
அப்படி போட்டா டவுசர் கிழிஞ்சு போகாது.
தம்பி குஷு போடுறோம் தான் கொட்டை பின்னாடி போய் போட்டுட்டு வா. நீ இப்ப கொஞ்சம் டர்ரு போட்டு உட்காந்துருக்குற.
குச்சாங்கடி
இதே பாருங்க, தை மாசம் பழனி மலை மாலை போடுவான்.
எங்க மாலை போடுவிய?
பழனி மலைக்கு எங்க ஊர்ல பாருங்க, இந்த வருஷம் ஒரு 150 மாலை போட்டிருந்தாங்க ஐயா.
பழனி மலைக்கு. உங்க ஊர் எந்த ஊர்ரா?
நம்ம ஊர் நம்ம புதுக்கோட்டை பக்கம் மாதராவட்டி,
ஏ ஆச்சனா வைக்க மாட்டேன்னு கேள்விப்பட்டு.
அது பக்கத்துல போடுவார் வெட்டி இருக்குதுல்ல.
ஏ அது பிறகு பூதிபுரம் இல்லையா?
பூதிபுரம் வந்து மாமா ஊரு. ஒரு டீயும் பூதி அதையும் பூதி பார்த்தா அனைத்து பூதி அனைத்து பூதி.
அனைத்தும் பூதி செம்பூதி
செம்பூதி.
இது மாதிரி பாருங்க, எங்க ஊர்ல ஒரு 150 மாலை போட்டிருந்தாங்க ஐயா.
சரி,
மொத்த நாள் பயணம் இங்க இருந்து எப்படி கிளம்புறான்?
எப்படி?
நல்லா ஜோரா கிளம்புறான். கந்தனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு, கடம்பனுக்கு, இரும்பனுக்கு, கடம்பனுக்கு. முதல் நாள் பயணம் இப்படி கிளம்பிட்டம்பியா.
கிளம்பியாச்சு.
இந்த ரெண்டாம் நாள் பயணம் பாருங்க, இந்த நம்ம ஏரியா சைடு இந்த வையம்பட்டி தாண்டி அய்யலூர் தாண்டிட்டான்.
ஆமா, சேனங்கோட்டைக்கிட்டயா?
இந்த சாப்பிட சாப்பாடு செரிச்சு போச்சு போறக்கு.
சரி.
அங்க எடுத்து நல்லா போடுறாங்க. கந்தனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
ரெண்டு நாள் பேர் இப்படிதான் மாமா போயாச்சு.
போயாச்சு.
இந்த மூணு நாள் பாருங்க, இந்த வேடத்துக்கு கண்ணக்கம்பட்டி நீக்கிட்டான்.
ஆமா, பழனிக்கு முன்னாடி இருக்கு கணக்கம்பட்டி.
கண்ணக்கம்பட்டி அங்க போயிட்டோம் மாமா.
ஆமா,
நான் மட்டுமா மாலை போட்டு போனி, என் பொண்டாட்டி வர மாலை போட்டு கூட்டி போனி.
அப்புறம் யாரா போனது? யாரு? நம்ம பொண்டாட்டி.
ஆமாடா சாமி, உனக்கு 6 மாசம் எனக்கு 6 மாசம் வசூல்ல திரியிறேன்.
அண்ணே உனக்கு விவரம் பத்தலண்ணே.
என்ன விவரம் பத்தல?
நீ நான் சொல்லிப்பாரு இந்த ரெண்டு உதரம் ஒட்டுதா?
நீ நானும் ஒட்டலையே.
இதே நம்ம பொண்டாட்டி சொல்லிப்பாரு ரெண்டு உதரம் ஒட்டும்.
இதை நம்ம
ஒட்டுதா? இது யாரு ஊரு?
ஒட்டுது ஒட்டுது. நம்ம ஊரு, நம்ம மைக் செட்டு, நம்ம ஆல்ரவுண்டரா, நம்ம பெட்டி, நம்ம சீனு.
யாரு மைக் செட்டு? யார் ஆல்ரவுண்டு? யார் பெட்டி? யார் சீனு? அது மாதிரி நம்ம பொண்டாட்டி.
போடாங்கிட்டு இம்ப சொல்ல சீனு பாரு.
தம்பி ஓ பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டிடா.
சரி, ஓம் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி ஓம் பொண்டாட்டியா? நாளைக்கு புதன்கிழமை, நாளைக்கு நம்ம வீட்டில் இல்லாட்டிக்கார உட்காந்துருவேன். சீட்டு காசு கட்டணும், ஆளுக்கு ஒரு குத்து குத்துட்டு போக வேண்டியது.
தம்பி
என் பொண்டாட்டியை மாலை போட்டு கூட்டி போறையா.
சரி,
என் பொண்டாட்டியை பார்த்துன்னு வச்சுக்க, சும்மா அத்தை தண்டி உடம்புடா.
எத்தனை எத்தனை கிலோ வரும்?
யாரு?
எப்படி ஒரு 90-80 இருப்பா அவருக்கு.
ஒரு 120 கிலோ. நேற்று நம்ம போய் இடம் போட்டு வந்தா.
அவ குண்டிய பார்த்தா 2 மூட்டை சிமெண்ட் மூட்டை மாதிரி இருக்குது.
தம்பி அது சிமெண்ட் மூட்டை இல்லடா, சிமெண்ட் குடோனே அங்கேதான் இருக்குது.
சிமெண்ட் குடோன்னு. அவ எப்படி தெரியுமா வர்றா போடுறா?
எப்படா?
கந்தனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
அந்த அந்த பழனி அடிவாரம் வந்துட்டேன்.
வந்தாச்சு.
அடிவாரம் வந்தோடனே பார்க்க என் பொண்டாட்டிக்கு நடந்து நடந்து காலப்புறம் மணியாமல வீங்கி போச்சு.
பணியாரம் பணியாரமா?
பணியாரம் மணியமா வீங்கி போச்சு.
சரி,
வீங்கி போன என் பொண்டாட்டி அடிவாரத்துல மேல மலை ஒரு வாரம் பார்த்தா, கீழே காலை ஒரு வாரம் பார்த்தா, காலையே மணியாமல வீங்கி போச்சு.
ஏன் எதுக்கு பாக்குறா?
மலை தான் ஏறுவோம்மா, இல்ல இப்படியே டவுன் பஸ் பிடிச்சி வீட்டுக்கு தேவை வந்துருவோம்மா.
ஆமா, பைசா இல்ல. இல்ல
அந்த மலை ஏறுற பொண்டாட்டி எப்படி திரும்ப அரை போடுறா?
எப்படி?
இருக்க சேட்டை புறா குறைஞ்சு போச்சு.
ஓ,
அவன் மலையில அரை போடுற பார்க்கணும்.
எப்படி போறா?
கந்தன நக்கு, முருகன நக்கு, வேலன நக்கு, கரம்பன நக்கு, இடும்பன நக்கு, அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
இங்க இருந்து பழனி எதுக்கு போறாங்க?
எதுக்கு?
நக்கதே போறாங்க.
ஏய்
ஏ எதை நக்கிறதுக்கு?
ஒரு பஞ்சாமல டப்பாய் உள்ள போய் சாப்பிடு, வீட்டுக்கு பசியே இருக்காது.
சரி. ஏ எப்படிரா?
அதெல்லாம் அப்படிதான். என்ன ஒரு மாதிரியா பாத்துக்க. இங்க வாடா,
அவன் அவன் உன்னை நக்க சொல்றான்டா. டேய் தம்பி சிங்கம் மாதிரி வந்துட்டான்டா. நம்ம ஊர்ல ஒரு தம்பி மேடையில அப்படின்னா கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்தி வர வைங்க.
எல்லாம் கைத்தட்டு கைத்தட்டு கை கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டுங்கப்பா. வா தம்பி.
இன்னைக்கு இந்த தம்பியா பப்புனான்னு பாத்துருவான். சரியான நீ ஆம்பளைனா இவன்ட்ட போய் ஜெயிச்சு பாடுறா. அப்ப
தம்பி உன் பேர் என்னய்யா?
தர்ஷன்.
தம்பி மைக்க பிடிக்காம பேசு.
என்ன பேரு?
தர்ஷன்.
அரிசி விற்கிறியா?
தர்சன் தர்சன் தர்சன்.
தரிசனா? சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
கறி.
அப்புறம் நான் பியா தட்டு வந்து நானும் கருதியை சாப்பிட்டு வந்து.
நீ தின்னால் தின்றுப்படா.
எத்தனை படிக்கிறேன்?
5ஆம் வகுப்பு.
5ஆம் வகுப்பு. 5ஆம் வகுப்பு. அடுத்து பஞ்சாப் போட்டு போக வேண்டியது. ஒன்று ஒன்று தெரியுமா? ஒரு 10 முடிய சொல்லு.
1 2 3 4 5 6 7 8 9 10.
பூண்டு மலை பூண்டு வெள்ளை பூண்டு கொல்லிமலை பூண்டு பூண்டு பூண்டு. நான் பூண்டு யாரமா பாக்குறேன். இங்கிலீஷ்ல தெரியுமா? இங்கிலீஷ்ல 1 2 ஒரு 10 முடிய சொல்லு.
1 2 3 4 5 6 7 6 6 7 8 9 10.
என்ன செக்ஸா? செக்ஸா? சிக்ஸா? சரி சரி. கைத்தட்டு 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 கைத்தட்டுங்கப்பா.
தம்பி
நான் கூட தம்பி கொரோனா பாஸ்ன்னு பார்த்தேன்.
எல்லாமே சொல்லிட்டேன். ஹிந்தி ஹிந்தி தெரியுமான்னு கேளு.
தம்பி ஹிந்தி தெரியுமா? அங்கே ஆளுங்க சொல்லி தர பாரு, அது மாதிரி சொல்லு.
தம்பி நான் சொல்ற மாதிரி சொல்றியா? ஹிந்தி மைக் கிட்ட போடா. கையை எப்படி விடு.
கை எப்படி விட்றா?
1 ஏக் தோ தீன் சார் 5 6
8 2 3 4 5 6
ஆறா
7
7
ஏழா?
8 9 10.
8 9 10.
டே டே 5 முடியாது சொன்னேன்.
அதுக்கு மேல தெரியாதா மூதேவி.
அதுக்கப்புறம் தமிழ்றாது. தம்பி தெலுங்கு தெரியுமா? தெலுங்கு கூடு தமிழ் ஏமி சப்புடு நாமி சப்புடா.
ஏய் தெலுங்கு தெலுங்கு தெலுங்குல சொல்லு.
அண்ணன் சொல்ற மாதிரி சொல்லு. ஒண்டுலு
1 1
ஒண்டுலு ஒண்டுலு இல்ல ஒண்டுலு ரெண்டுலு மூணுலு நாலுலு அஞ்சுலு ஆறுலு ஏழுலு எட்டுலு.
1 2 3 4 5 6 7 8
மிருதங்க மேச கட்டுறா, மிருதங்கத்தை கட்டு. ஒன்பதுலு உன் புழுலு போ கட்டு.
9
பத்துலு பத்துலு.
பத்துலு.
10.
சரி, டீச்சர் படிக்க வாத்தியார்ட்ட படிக்கிறியா? வாத்தியார்ட்ட படிக்கிறியா? உன் பேர் என்ன?
தர்ஷன்.
தர்சன். இப்ப வாத்தியார் கேட்கிறாரு, தம்பி தர்சன் அணில் எதை கடிக்கும்னு வாத்தியார் கேட்கிறாரு.
தம்பி பயப்படாத, நான் சொல்ற மாதிரி சொல்லு.
நீ என்ன சொல்லுவ?
கையை கட்டு கையை கட்டு.
கையை கட்டு.
வாத்தியார் கிட்ட எப்படி பதில் சொல்லு? இங்கிட்டு பாடுறா. கை கட்டிட்டியா? சார் அணில் கொட்டையே கடிக்கும். மைக்ல சொல்லு. மைக்கு போடா.
தம்பி தர்சன் அணில் எதை கடிக்கும்? சார்
சார் அணில் கொட்டையே கடிக்கும் சொல்லு.
சொல்லு. சார்.
சார் அணில் கொட்டையை கடிக்கும்.
சார் கொட்டையே கடிக்கும்.
யார் சாரோட கொட்டையவா? இப்ப டீச்சர்கிட்ட படிக்கிற. ஏன் டீச்சர்கிட்ட படிக்கிற? இப்ப டீச்சர் கேக்குது, தம்பி தர்சன் எலி எதுக்குள்ள போகணும் டீச்சர் கேக்குது. நீ என்ன சொல்லுவ?
தம்பி பயப்படாத, நான் இருக்கேன் சரியா? டீச்சர் அணில் பொந்துக்குள்ள போகும் சொல்லு.
சொல்லு. டீச்சர்
டீச்சர் அணில் பொந்துக்குள்ள போகும்.
எங்க டீச்சர் பொந்துக்குள்ளையா? சரி தம்பி, ரெண்டு பேரும் உள்ள கையை விடு.
நல்லா உள்ள விடு, உள்ள விடு, உள்ள விடு.
கை மாத்தி போடு.
நல்லா விட்டுட்டியா? அந்த சைடு எத்தனை விரல் இருக்குது?
5 5
இந்த சைடு பொய் சொல்லாத. மொத்தம் எத்தனை விரல்?
தம்பி ஒன்னு
10.
ஏய் அங்கிட்டு இருந்து ஒண்ணு பாக்கெட் உள்ள விட்டுன்றா.
ஒன்னு ஒன்னா எண்ணுறா முதல்ல. ஒவ்வொரு வரல. டேய் பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டுன்றா. ஒவ்வொரு வரலா என்றா. ஒன்னு.
1 2 3 4 5
அது என்ன?
இந்த சைடு
6 7 8 9 10.
மொத்தம் எத்தனை விரல்?
10 விரல்.
தம்பி பொய் சொல்றதுனால தடவி பிடிச்சு பாடுறா.
பொய் சொல்லாதே. இருடா இருடா இருடா, ஏன்டா? எத்தனை விரல் இருக்குது? எத்தனை விரல் இருக்குது?
10 விரல்.
11 விரல் இருக்கணும்.
11 விரல்.
நல்லா தலையை பிடிச்சி உள்ள விட்டு பாரு, ஏன் தண்டு போடுதான்னு இருக்கா இல்லையா? நல்லா உள்ள விட்டு ராகி பாடுற. உள்ள இருக்கா இல்லையா? ஒரு விரல் உள்ள ஒரு விரல் தண்டு இருக்கா இல்லையா? இருக்குதா இல்லையாடா?
இல்ல, 10 விரல் தான் இருக்கு.
இல்லையா? நல்லா உள்ள விட்டு ராகி பாரு.
இல்ல,
இல்லாட்டி கல்லறி பெரிய ஆஸ்பத்திரி போ.
அவன் என்னடா குளுக்குறியான்
சரி தம்பி, ஏபிஜே அப்துல் கலாம் தெரியுமா யாருன்னு? ஏபிஜே அப்துல் கலாம் யாருன்னு தெரியுமா? தெரியாதா? ஏபிஜே அப்துல் கலாம் யாருன்னு தெரியாதா?
சயின்டிஸ்ட்.
தம்பி?
சயின்டிஸ்ட். கைத்தட்டு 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 கைத்தட்டுங்கப்பா.
சயின்டிஸ்ட், குடியரசுத் தலைவர்.
தம்பி கேட்டு போய் உட்காரியா உட்காரியா. பிறக்கும் போது ஏழ்மையாய் பிறந்து இறக்கும் போது ஏழ்மையாய் இறந்த டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் பாடுகிறோம். கனவு காண்கள் கனவு காண்கள்ன்றாங்க. யாருப்பா கனவு வாங்குறா? ஜாதி மத அப்பாற்பட்டதை ஏபிஜே அப்துல் கலாம் அவர் புகழை பாடுகிறோம். Hello hello. தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி நம்ம ஊரு தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
கல்வி வளம் நமக்கு கல்வி வளம் தந்தாரையா, நம்மள கனவு காண சொன்னாரையா.
கல்வி காண சொன்னாரையா, நம்மள கனவு காண சொன்னாரையா.
கல்வி வளம் நமக்கு கல்வி வளம் தந்தாரையா, நம்மள கனவு காண சொன்னாரையா. உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா அப்துல் கலாம்.
பாண்டி ராமேஸ்வரம் அட தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் நம்ம உள்ள பள்ளி செல்லும் புதுப்பட்டில பள்ளி செல்லும் குழந்தைக்கெல்லாம் பெற்ற தந்தை போலே வாழ்ந்தவரா.
கல்வி கல்வி பயிலும் குழந்தைக்கெல்லாம் பெற்ற தந்தை போலே இருப்பவரோ.
பள்ளி செல்லும் நம்ம உள்ள பள்ளி செல்லும் குழந்தைக்கெல்லாம் பெற்ற தந்தை போலே வாழ்ந்தவரா. உங்களை எண்ணி வாழுகின்றோம் வெறும் உத்தமரா அப்துல் கலாம்.
உங்களை எண்ணி வாழுகிறோம் உண்மையுள்ள அப்துல் கலாம்.
தென்பாண்டி நம்ம ஒரு தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம். மீது ஐயப்பார் மீது கலையேறினார், தமிழக மண் மீது புகழ்ந்துகின்றார். மீது கலையேறினார், தமிழக மண் மீது புகழ்ந்துகின்றார். உங்களை எண்ணி பாடுகின்றோம் எது உத்தமரா அப்துல் கலாம்.
உங்களை எண்ணி வாழுகிறோம் நம்ம உண்மையுள்ள அப்துல் கலாம்.
தென்பாண்டி புதுப்பட்டி தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம் அப்துல் கலாம் அப்துல் கலாம். கைத்தட்டு நல்ல ஒழுங்கு மனமார்ந்த நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாம் தமிழ்நாட்டுக்காரங்க தானே, பரவாயில்ல. நோட்டீஸ் பெருசாக கண்ணு ஒரு சிறுசாக இருக்குது. தம்பி உன் சிப்பை முடி உட்காரு. இந்த டேப்லெட் ஒன் டேப்லெட் பெருசாக இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா.